بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நாம வந்து இந்த கடையநல்லூர் சார்ந்த பெண்ணுடைய விஷயத்துல பேசியிருந்தோம். அதாவது இன்றைக்கு இது போன்ற பெண்கள் பரவலாக என்ன செய்கிறாங்க, பர்தா அணிந்து கொண்டு வீடியோ போடத்தான் செய்கிறாங்க. நீங்க வந்து அந்த பெண்களை யாராவது ஒரு நபர் தனிப்பட்டு தூக்கி விட்டா அந்த பெண்கள் வந்து பிரபலியமாகி அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு நீங்க வழிவகுக்கிறீங்க. இது முறையாக திருத்தக்கூடியதா வராது, மாறாக மென்மேலும் அந்த பெண்களை வந்து வழிகேட்டின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இப்படி எல்லாம் பகிரங்கப்படுத்தி திட்டும் போது யாராக இருந்தாலும் இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் யாரெல்லாம் பரதா போட்டு இப்படி எல்லாம் பேசுனாங்களோ அவங்க வீட்டுல சொல்லாம இருந்திருப்பாங்களா? இல்ல அக்கம் பக்கத்து உறவினர்கள் சொல்லாம இருந்திருப்பாங்களா? நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க. அப்ப அதையெல்லாம் கேட்காத பெண்களாகத்தான் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கலாச்சார சீரழிவு வந்து இப்படிப்பட்ட பெண்களை வந்து உருவாக்கி கொண்டிருக்கு. அப்ப இப்படிப்பட்ட பெண்கள் குடும்பத்துல சொல்லி கேட்காதவர்கள், அதே போல வந்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் உறவுக்காரர்கள் சொல்லி கேட்காதவர்கள், இப்படிப்பட்டவர்கள் வந்து நீங்க வந்து திட்டுவதன் மூலமா எப்படி வந்து அதை கேட்பாங்க? அப்ப இது எப்படி எடுத்துக்கொள்றாங்க? அதை வந்து எனக்கு சுதந்திரம் இல்லையா என்று பேசி திரும்ப திரும்ப இந்த பெண்கள் பரவலாக வந்து பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த பெண்ணு மாத்திரமல்ல, மறுபடியும் நம்ம இந்த வீடியோ போறதுக்கு காரணம் என்னன்னா, சில பேர் என்னை திட்டாதீங்க, பரப்பாதீங்க, இது மாதிரி பெண்களை கண்டுகொள்ளாம விடுங்க, அப்படி விட்டு விட்டு முடிந்தா நேர்ல தாவா செய்யுங்க, அதான் முறையானதா இருக்கும் என்று நம்ம சொல்றோம். அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்க சில பேரு, அது எப்படி பரதா போட்டு ஆடுவாளா, நான் சும்மா விட முடியுமா என்று மறுபடியும் மறுபடியும் தங்களுடைய தவறுகளை வந்து நியாயப்படுத்தக்கூடிய மக்களாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட சூழலை நம்ம வாழ்றோம், எப்படிப்பட்ட அடிப்படையில நம்ம இந்த பெண்களை வந்து நம்ம தூக்கி விடுறோம், அதை எப்படி வந்து இஸ்லாத்தினுடைய விரோதிகள் எப்படி வெளியே எடுத்து செல்றான், அந்த பெண்களை எந்த அளவுக்கு சினிமா வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறான் என்று எதையுமே அறியாம இஸ்லாமிய சமுதாய மக்கள் வந்து தன்னுடைய நாட்டு சூழலை புரியாம என்ன செய்யறாங்க, திரும்ப திரும்ப இது மாதிரி பெண்களை வளர்த்து விடுறாங்க. இன்னும் நம்ம இந்த வீடியோ பேச இன்னொரு காரணம் என்னன்னா, இன்னொரு பெண்ணு புதிதாக வந்து மிக மோசமாக பேசியிருக்கு. அதுக்காகத்தான் அதை பார்த்த உடனே நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுல அந்த பெண்கள் மீது வந்து கோபம் வருவதை விட இந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஆவேசப்பட்டு திட்டுறது ஏசுறது இதை பார்க்கும் போதுதான் கோபம் வருது. ஏன்னா அந்த பெண்கள் வந்து அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பெண்களுடைய வளர்ப்பு அப்படி இருக்கும். வீட்டுல சொல்லியே கேட்காத பிள்ளையா இருக்கு. இந்த கடையினுடைய சார்ந்த பெண்களை பொறுத்த அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் எதிர்த்த வீட்டுக்காரர் சொல்றாரு, இந்த பெண்ணு வந்து வீட்டுக்கு அடங்காத பெண்ணு, தகப்பன் பேச்சை கேட்காத பெண்ணு என்று தெளிவாக பட்டியல் போடுறாரு. இப்ப இதை எடுத்து என்ன பண்ற அந்த ஆளு வந்து பயங்கரமாக அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்குள்ள புகுந்து பேசுறார். இந்த பெண்ணு வந்து மேலோட்டமாக இந்த இடத்துல நடந்துச்சு இப்படி என்று யாரு பேரையும் சொல்லாம பொதுவாக இந்த சம்பவத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியது. இன்னும் சொல்ல போனா அந்த பெண்ணு சொன்ன சம்பவங்கள் எல்லாம் 40 வருஷத்துக்கு முந்தி நடந்த சம்பவத்தை கூட சொல்லியிருக்குது. இவர் என்ன பண்றாங்க, இந்த ஏத்த வீட்டுக்கார் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த பெண்ணையுடைய வீட்டு சூழலை வந்து அக்கவேறு ஆறிவேரராக அடுத்தவங்க வீட்டு தவறை வந்து இவ்வளவு பகிரங்கப்படுத்தி பேசுறா, தன்னுடைய ஊர் மானத்தை வாங்கிருச்சான். நம்ம இந்த பெண்ணை அப்படி பகிரங்கப்படுத்தி பேசும்போது அந்த பெண்ணுக்கு என்ன தோணும், நான் மட்டுமா தப்பு பண்ணேன், அப்ப இந்த ஊர்ல இவ்வளவு தப்பு நடந்திருக்கேன்னு சொல்லி யாரு பேரையும் சொல்லாம பொதுவாக சொல்லியிருக்கு. அப்ப தன்னுடைய ஊர் மானம் போய்விட்டது என்பதற்காக வேண்டி இந்த பெண்ணுடைய குறிப்பிட்ட பெண்ணுடைய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தாய் உட்பட எல்லாரையும் இன்னைக்கு வந்து பகிரங்கப்படுத்தி அந்த நபர் பேசிய வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அது நம்ம சமுதாய மக்கள் அதை எடுத்து பரப்புறாங்க. இதை இஸ்லாம் காட்டியிருந்த வழிமுறையா? அந்த பெண்ணு தான் அப்படி பேசுதுன்னா நீங்க எப்படி பேசலாமா? இப்படி இஸ்லாம் சொல்லுதா? அடுத்தவருடைய தவறை மறைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுதா? இல்ல அவ வெளிப்படுத்தி பேசினா நீங்க வெளிப்படுத்தி பேசு என்று இஸ்லாம் சொல்லுதா? அப்ப இப்படிப்பட்ட இந்த நபர் பேசக்கூடியது என்ன பண்றாங்க, நம்ம மக்களை எடுத்து பரப்புறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியம். அந்த பெண் யாரு பேரை குறிப்பிட்டு சொல்லல, பொதுவாக தான் சொல்லியது. இவங்க என்ன பண்றாரு, அக்கு வேற ஆணிவேற, ஓ தாய் இப்படி, உங்க அப்பா இப்படி, நீ இப்படி என்று அக்கு வேற ஆணிவராக நீங்க இப்படி பேசுவதன் மூலமாக இந்த பெண்ணு திருந்துன்னு எதிர்பார்க்கறீங்களா? நான் அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் சொன்ன என்ன சொல்லுவாங்க, அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க என்றெல்லாம் வந்து இது புரிந்து கொள்ளாம பேசுவாங்க. நீங்க ஏற்கனவே வீட்டுல போய் அந்த அவங்க அம்மாவை வந்து சத்தம் போட்டதுக்கே அந்த பெண்ணை வந்து இவ்வளவு பெரிய அளவுல வீடியோ போட்டு, இதுதான் எனக்கு சோசியல் மீடியா திறந்தாலே வந்து அதுதான் ஓடிக்கொண்டிருக்கு. மிகப்பெரிய அளவுல அந்த பெண்ணை தூக்கி பிடிக்கிறான். அப்ப நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த பெண்ணுடைய குடும்ப வாழ்க்கையை பேசும்போது அந்த பெண்ணு இது மாதிரி உங்க யார் பேசினாரோ அவங்க குடும்பத்துல ஏதாவது நடந்திருக்குமா இல்லையா, அந்த பெண் வந்து பேசுமா இல்லையா திரும்ப? இதுதான் நம்முடைய சமுதாய மானத்தை நாமே குழி தோண்டி புதைக்கிறோம். அதை அறிந்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட பெண்கள் வீட்டுக்கே வந்து அடங்காத பெண்கள் வந்து நீங்க திட்டி ஏசி பதிவு போட்டா உடனே அடங்கி ஒடுங்கி போயிருமா? இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படியா இருக்குது. எனவே தான் நம்ம என்ன சொல்றோம், நீங்க பேசுவதா இருந்தா இஹ்லாஸாக இஸ்லாத்தை வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சொல்லி மறுமை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த இஸ்லாமிய அழைப்பாளராக இருக்கக்கூடிய பெண்களை அனுப்புங்க. அப்படி அனுப்பி அந்த பெண்கள் மூலமாக இது மாதிரி பெண்களுக்கு மறைமுகமா வந்து தொடர்ந்து தாவா செய்ய சொல்லுங்க. நேர்ல போய் அல்லாஹ்வுடைய வசனங்களை சொல்லி எடுத்து சொன்னாதான் திருந்துங்க. இது மாதிரி பெண்கள் வீட்டுல தாய் தப்ப சொன்னா திட்டுவாங்க, ஏசுவாங்க, அது மனசுல நிக்காது. அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுமை அச்சத்தை சொல்லுங்க. மறுமை வாழ்க்கை ஒண்ணு இருக்குமா? உன்னுடைய உலக வாழ்க்கையின் சில மோகத்திற்காக ஆசைக்காக மறுமையை துறந்து விடாத, கபர் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி இஹ்லாஸாக நம்ம போய் தாவா செய்தாதான் மாற்றம் வரும். அல்லாஹ் அப்படித்தான் சொல்ல சொல்றான். ஃபிரௌன்ட்ட போய் மூசா நபி எப்படி அல்லாஹ் சொல்ல சொன்னான், எப்படிப்பட்ட ஃபிரௌன், குழந்தைகள் எல்லாம் கொன்னான், பெண்களை ஃபுல்லா அனாதையாக்கினான், பெண்களை ஃபுல்லா விதவையாக்கினான். இப்படிப்பட்ட ஃபிரௌன்ட்ட போய் அல்லாஹ் சொல்ல சொல்றான், நான் தான் எல்லா படைத்த இறைவன் பெருமை அடிச்சான். அப்படிப்பட்ட ஃபிரௌன்ட்ட போய் அல்லாஹ் என்ன சொல்ல சொல்றான், கூலாலஹு கௌல லைனா, மூசாவே ஹாரூனே நீங்க ஃபிரௌன்ட்ட போய் நளினமா சொல்லுங்க நல்லா சொல்றான். இந்த பெண் என்ன சொல்லுது கடைசியா, அதாவது நான் அல்லாஹ் பத்தி பேசுனேனா, தனிப்பட்ட மார்க்கத்தை பத்தி பேசுனேனா, நான் பர்தா போட்டிருக்கிறது என்னுடைய மறைக்கிறதுக்காக போட்டிருக்கேன் அன்று சொல்லுது. இன்னும் சொல்ல போனா இந்த பர்தா என்பது இஸ்லாமிய பர்தாவா? கலர் சாலை போட்டு சுத்துறது, கலர் மாடர்ன் ட்ரெஸ் மாதிரி ஒன்று போடுறது, இது பர்தாவா? இது பர்தாவே லிஸ்ட்ல வராது. நீங்க எவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? இது மாதிரி பெண்கள் பர்தா போட்டு பேசுவதன் மூலம் இஸ்லாத்துக்கு கெட்ட பேர் வரப்போதா? இஸ்லாமிய சமுதாய மக்கள் வெளியிட்டு போறாங்களா? இது வந்து தனக்குத்தானே அந்த நரகத்திற்கான பாதையை தேடிக்கொள்ளுது. இதை எப்படி நம்ம கையாளணும்? இப்படி சோசியல் மீடியால போட்டு பரப்புவதன் மூலமாக தேவையில்லாத ஃபித்னாக்கள் தான் மென்மேலும் அதிகமாகிறது. இஸ்லாமிய சமுதாய மக்கள் மிக எச்சரிக்கையாயிருங்க. அந்த பொண்ணு கேட்குது, நான் அல்லாஹ் பத்தி பேசுனேனா, மறுமையை பத்தி பேசுனேனா, அல்லது அல்லாஹ் இஜாப கழட்ட அல்லாஹ் சொல்றானா, நீங்க எப்படி இஜாப கழட்ட சொல்லலாம் என்று சொல்லுது. இப்ப இஜாப கலட்டு என்று சொல்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கா? அந்த பெண் இப்படி தவறா பேசுனா தவறா பேசாதன்னு சொல்லுங்க. இஸ்லாமிய பெண்ணா இருந்து கொண்டு தவறா பேசாதன்னு சொல்லுங்க. இஜாப கலட்டுன்னு சொல்றது வந்து எப்படி நமக்கு வந்து அனுமதி? நாம எல்லா பெண்களும் உடலை மறைக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுறோம். அதான பொதுவான இஸ்லாமிய பெண்களுக்கான கண்ணியம். அந்த கண்ணியத்தோட இருக்கிற பெண்ணை திரும்பி நீ வந்து கழட்டிட்டு போ அப்படின்னு சொன்னா அப்ப அதை வேற மாதிரி திருப்புது அந்த பெண்ணு. தயவு செய்து வந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் மிக தூரநோக்கு சிந்தனையோட மிக தெளிவாக பேசுங்க. பேச வேண்டிய இடத்துல பேசுங்க, பேச வேண்டிய முறைப்படி பேசுங்க. பேச வேணாம்னு சொல்லல, இப்படி பிரபலப்படுத்தாதீங்க. அதாவது உங்களுக்கு வந்து இது மாதிரி பெண்களை வந்து குறை சொல்ல வேண்டும் என்று சொன்னா பொதுவா வந்து ஒரு குறிப்பிட்ட பெண்ணை குறிப்பிட்டு சொல்லாதீங்க. குறிப்பிட்டு சொல்லாம பொதுவாக ஒரு 4-5 பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பெண்களுடைய இப்படி எல்லாம் பேசுறாங்க இந்த ஐடியாகள்ல, இந்த பெண்கள் வந்து முகத்தை மறைத்து என்ன செய்யுங்க, அந்த பெண்களை வந்து இப்பெல்லாம் பேசாதீங்கன்னு பொதுவா உபதேசம் பண்ணுங்க. பொதுவா உபதேசம் பண்ணுவதை விட்டு விட்டு நீங்க தனிப்பட்டு குறிப்பிட்டு இப்படி செய்யும் பொழுது இந்த பெண்கள் பிரபலமாகி அது மென்மேலும் வந்து அடங்கா பிடாரியாக பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண் பேசிய சில வார்த்தைகளை நீங்க பாருங்க, இது போட்டு காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதை நீங்க கொஞ்சம் நீங்க பாருங்க.
ஹாய் காய்ஸ், மறுபடியும் இந்த இன்சிடென்ட் பத்தி பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டு வரேன். ஆப்வியஸ்லி நான் பேசிதான் ஆகணும். Because நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்ட்டு அவங்க நான் உண்மையிலே மன்னிப்பு கேட்டேன்னு நினைச்சிட்டாங்க. எங்க அம்மாவை தூங்க வைக்கிறதுக்காக போட்ட அப்பாலஜைஸ் தான் அது. அதுவும் அவங்க கொடுத்து ப்ரெஷர் பண்ணதுலதான் அது நடந்துச்சு. ஸோ இப்போ ஆக்சுவலி நான் பேசினது வந்து கொலை பண்ண இன்சிடென்ட், இந்த மாதிரி தப்பா நடந்த இன்சிடென்ட்டை பத்தி பேசினேன். நான் நல்லவங்களை பத்தி பேசல, ஓகேவா? First point. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நான் வந்து இஸ்லாமை டார்கெட் பண்ணவே இல்லை. ஏன்னா நானும் இப்பவும் ஸ்டில் அல்லாஹ் தான் ப்ரே பண்றேன், ஓகேவா? அண்ட் ஆல்சோ என்ன, நான் இங்க நியாயப்படுத்த விரும்பல. நான் பண்றது தப்புன்னு எனக்கு தெரியும், நான் ஒத்துக்கிறேன், ஓகேவா? நான் I agree. ஒரு ஹிஜாப் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ரெஸ்பெக்டிவா வச்சிருக்காங்க, அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதனால அவங்களுக்கு நான் ஆடுறேன் போது தப்பு சொல்ல வருவாங்க, நான் தப்பு சொல்ல வர தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா நீ இப்படி இருந்தன்னா உன்னை வெட்டுவேன், கொல்லுவேன், உன்னோட உயிரை எடுப்பேன் அப்படின்னு பேசுறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? சி, இப்போ அவங்க எல்லாம் வந்து ரொம்ப இபாதத்தா 100% வாழ்றாங்கன்னா வாழட்டும். But they cannot able to force other பர்சன்ல. இன்னொரு பர்சனை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அவங்க சொல்ற அந்த ஹிஜாபை கலட்டு கலட்டுன்றாங்க, இது ஹிஜாப் தான். ஆனா எனக்கு நான் இதை எப்படி பாக்குறேன், என்னோட தலையை கவர் பண்ணுது, என் உடம்பு கவர் பண்ணுது, நான் அந்த மாதிரி தான் பாக்குறேன். சோ கவர் பண்ற ஒரு விஷயத்த கலட்டுன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பானா? அந்த பொண்ணு யாரா வேணா இருக்கட்டும், என்ன வேணா பண்ணட்டும். ஆனா போய் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா போய் அவ ட்ரெஸ்ஸை கழட்டவை, அவளோட ஹிஜாபை கழட்டவைன்னு ஏதாவது சொல்லியிருப்பானா?
சரி, இந்த இடத்துல நான் இன்னொரு கொஸ்டின் ரைஸ் பண்றேன். சப்போஸ் நீ அந்த அளவுக்கு இபாதத்தா இருக்காங்க, நான் முதல்ல உங்ககிட்ட வரவே இல்லை, நீ ரொம்ப நல்லவனா இருந்தா நல்லவனா இரு, நல்லா இரு, அது போதும். ஆனா நான் உங்ககிட்ட வரவே இல்லை, நீ யாரா என்கிட்ட வர? நான் உங்ககிட்ட என்ன கேக்குறேன்னா, நீங்க ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுட்டு நீங்க செட் ஆஃப் ஒரு இதுல ஒரு நீங்களே ஒரு சர்க்கிள் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா வாழுங்க. பட் you Khan, நீங்க வந்து இன்னொரு பர்சன் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அப்படின்னா உனக்குன்னு ஒரு தனி நாடு இருந்திருக்கணும். இது தனிப்பட்ட நாடு கிடையாது, புரியுதா? இது இந்தியா. இந்தியால வந்து பல மதத்தவங்க இருப்பாங்க, பல விதமான மனுஷங்க இருப்பாங்க, எல்லாருமே ஒன்னாதான் வாழணும். நான் வச்சிருக்க ரூல்ஸ் படிதான் அவ வாழ்ந்தாகணும், இல்லைன்னா அவளை கொல்லுவேன், இது பண்ணுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இந்த பெண் இருதயம் என்ன சொல்லுது? அதாவது கொலை மிரட்டல் விடுறான் எனக்கு இந்த அளவுக்கு. இந்த கொலை மிரட்டல் விட்டது இஸ்லாமிய ஐடியா இல்லை இஸ்லாமிய மக்கள் மீது தவறான எண்ணம் ஏற்பட வேண்டும் என்று சங்கிகள் வந்து ஃபேக் ஐடியில வந்து பேசுறானான்னு தெரியல. ஆனால் கூட நம்ம சமுதாய மக்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி தேவையில்லாம நீங்க சொன்னீங்கன்னா அப்ப என்ன இப்படியான பெண்கள் வந்து திருந்த போறாங்களா? நீங்க திருந்த வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களா? இல்ல வந்து அந்த பெண்ணு வந்து மென்மேலும் வழிகட்டு போகணும், மென்மேலும் வாயடிக்கணும், மென்மேலும் ஃபேமஸ் ஆகணும், மென்மேலும் சங்கிகள் தூக்கி கொண்டாடணும் என்று நீங்க ஆசைப்படுறீங்களா? உங்க ஆசை என்ன? அப்ப உங்களுடைய ஆசை திருந்த வேண்டும் என்று சொன்னா முறையாக தாவா செய்யுங்க. தயவு செய்து இது மாதிரி பெண்கள் தூக்கி விடாதீங்க. அப்ப அல்லாஹ்வை பயந்து இந்த விஷயத்துல நம்ம சமுதாய பெண்கள் நீங்க இப்படி திட்டும் போது அந்த பெண்கள் நம்முடைய குறையை எடுத்து பேசும்போது அதை பார்ப்பதற்கு மிக சங்கடமா இருக்கு. இப்படி மாறி மாறி பேசுறதுதான் முறையானதா? அப்படிதான் அல்லாஹ் வந்து இப்ப சொல்றானா, நம்ம பேச சொல்லி சொல்றானா? இப்ப நல்லா இந்த பெண்ணை வந்து மென்மேலும் கேவலப்படுத்தக்கூடிய மக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. நாளைக்கு இந்த பெண்ணை வந்து ஹிதாயத்தை பெறுவதற்கு, நேர்வழி பெறுவதற்கு நீங்க ஏசியது பேசியது தடையா இருக்கும். ஏன்னா இவ்வளவு பேசிட்டா, இவ்வளவு ஏசிட்டான், நீ நம்ம என்ன மன்னிப்பு கேட்டு என்ன ஆக போகுது, எல்லாம் பேசுறப்பெல்லாம் பேசிட்டான், பரப்பியதை ஃபுல்லா பரப்பிட்டான், நீ மானம் போனது போயிடுச்சு, நீ நம்ம என்னமோ செய்யலாம் என்றுதான் ஒரு யதார்த்தமா இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை இருக்குமே தவிர, மாறாக நம்ம திட்டுறான், ஏசுறான், பேசுறான், திருந்தி வரக்கூடிய இடத்துக்கு வருவது ரொம்ப சிரமம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நளினமா சொல்லுங்கன்னு சொல்றான். அப்படிப்பட்ட ஃபிரௌன்ட்டு அல்லாஹ் நளினமா சொல்ல சொல்லும் பொழுது இந்த பெண் என்ன சொல்லுது? நான் அல்லாஹ்வை திட்டலையே, மார்க்கத்தை திட்டலையேன்னு சொல்லி ஓரளவுக்கு ஏதோ பேசுது. நியாயப்படுத்த சொல்லல. நீங்க வந்து தாவா செய்தால் இந்த பெண்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க பயன்படுத்தாம ஏசி பேசி மென்மேல இஸ்லாத்தை விட்டு தூரமாக்குறீங்கன்னு நம்ம சொல்றோம். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்ணா, அந்த பெண் இது மாதிரி பொங்கலுக்கு இப்ப காசு வாங்கிட்டு பேசுதான். அதை வந்து உடனே என்ன பண்றானா, ஒரு இஸ்லாமிய ஒரு நபர் வந்து கமாண்டு போடுறானா, அந்த கமாண்ட்ல வந்து நீ புள்ளையும் கொடுப்பான் அவன் போய் வாங்கிக்க என்று சொன்னான் என்று அந்த பெண் ஆத்திரப்பட்டு பேசக்கூடிய காட்சியை தயவு செய்து பாருங்க. இது நம்ம எதுக்கு போட்டு காட்டுறோம்னா, போட்டு காட்டக்கூடாதுன்னா முதலாவது வீடியோல போட்டு காட்டல. இப்படி எல்லாம் நீங்க மென்மேல இப்ப போனீங்கன்னா இது திருந்தக்கூடிய ஆட்கள் கிடையாது. நீங்க திருந்தக்கூடிய வழியை செய்யல, மென்மேலும் தூண்டி தான் வர்றீங்க. அது பேசக்கூடியது கொஞ்சம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று ஒரு வீடியோ இருந்தோம். பொங்கல் திங்ஸ் வச்சு கொஞ்சம் இப்போ வைரலாக வீடியோ போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஆனால் ஓட்டு விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த மாதிரி தான் அந்த வீடியோ போட்டேன். இதுக்கு இந்த நாய் கமெண்ட் பண்ணிருக்கு, ரசீது பேர் வந்து ரசீது, அவன் புள்ள கொடுப்பான் வாங்கிக்க அப்படின்னு. அவன் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ண கட்சியில இருந்து புள்ள கொடுத்துருப்பாங்களாட்டுக்கு, அந்த மாதிரி வாங்கியிருப்பாளாட்டுக்கு அவன் பொண்டாட்டி. அதனால வந்து பேசுறான் அவன். முஸ்லீம். ஏன்னா வேற எவனுமே நம்மளுக்கு எதிரி கிடையாதுடா. முஸ்லீம்க்கு வந்துட்டு வேற கட்சியில இருந்தா எதிரி கிடையாது. உங்களை மாதிரி நாய்க தான்டா எதிரியே. ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு சோசியல் மீடியால பேசிட்டா போதும், தலையில துணி போடு, புர்கா போட்டு பண்ணாத, இதெல்லாம் பேசுறீங்களடா. ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு எப்படிடா நீ கமெண்ட் பண்ணணும்? நீ எப்படி கமெண்ட் பண்ணிருக்க? உன் பொண்டாட்டியா இருந்தா அப்படி பேசுவியடா? உன் பொண்டாட்டி என் புருஷன் பேசினா நீ விடுவியாடா? நீ ஃபர்ஸ்ட் நீ விட்டுருவ. ஏன்னா நீ அடுத்த பொண்ணை பேசுறப்ப உன் பொண்டாட்டியை விடுறதுக்கு நீ எப்படி யோசிப்ப? நீ விட்டுருவ. சரியா? நீ வந்துட்டு என்ன பேசுற, நீ தெரிஞ்சு பேசுனே தெரியாம பேசுனே எனக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆய் அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா, ஒருத்தனுக்கு நீ பிறந்திருந்தா இதுக்கு நீ ரிப்ளை பண்ணு. வீடியோவா உன்னோட ஃபேஸை காட்டி நீ ரிப்ளை பண்ணு, நான் பேசுறேன். இதுல வந்துட்டு இன்னொரு ஐடியில இருந்து கமெண்ட், சீ கருமம், இதெல்லாம் எப்படி வாங்குறீங்களோ, வெக்கமா இல்ல? ஏன் உன் அப்பா வீட்டுல இருந்து காசு கொண்டு வந்து கொடுத்தியாமா? உன் அப்பா வீட்டுல இருந்து அவுத்து கொண்டு வந்து கொடுத்தியா? கவர்மெண்ட் வந்து யார் காசு? எங்க காசு தானே, எங்க காசு தானே நாங்க வாங்கணும். ஒழுக்கமா கமெண்ட் பண்ண பாருடா நாயே, ஒழுக்கமா கமெண்ட் பண்ண பாரு. நாய்க்கு பிறந்த நாய் நீ, நீ மனுஷனுக்கு பிறந்திருக்க மாட்ட, நாய்க்கு பிறந்த நாய். நீ முஸ்லீமா இருந்த, நீ ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இந்த வீடியோ பார்த்து உனக்கு கோவம் வரும்டா. நீ கண்டிப்பா ரிப்ளை வந்து உன் ஃபேஸை காமிச்சு போடுறான், நான் பாத்துக்கிறேன். நான் யாருக்கோ சப்போர்ட் பண்றேன்டா, அது என்னோட உரிமை, ஏன் ஓட்டு ஏன் உரிமை, அதை நீ சொல்லாதடா. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருடா. மொதல் நீ ஏன்டா இந்த வீடியோ பாக்குற? ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போடா, எதுக்கு பாக்குற? எதுக்கு என்ன கமெண்ட் வந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போடணும்ட்டு தான் போடுறேன். இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து நான் டெலீட் பண்ணி விட்டுருக்கேன். என்னோட மனசு கேட்காம நான் டெலீட் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா பயப்படக்கூடாது. எவன் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாலும் அந்த கமெண்ட்டை நான் போட்டு வீடியோ போடுவேன்டா. நான் போடுங்க, நான் பாத்துக்கிறேன். நான் எந்த தப்பும் பண்ணல, இது என்னோட பர்சனல் ஐடி, என்னோட பிசினஸ்க்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? அதை வந்துட்டு எவனாச்சும் வந்துட்டு கட்சி ரீதியா நீங்க கொண்டு வந்து பேசுனீங்க அப்படின்னா மரியாதை அவ்வளவுதான் உங்களுக்கு.
இந்த பெண் என்ன சொல்லுது? அதாவது நான் வந்து இந்த இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு முஸ்லீம் தானே எதிரியே, நீங்க தானே எதிரி, புர்காவை கழட்டிட்டு வந்து நீ வந்து பேச சொல்றீங்க, நீ இப்படி கமாண்ட் போடலாமா? உன் மனைவியா இருந்தா அப்படி போடுவியா? என் கணவன் உன் மனைவி பத்தி பேசினா ஏத்துப்பியான்னு சொல்லி இது பேசுது. தேவையா இது உங்களுக்கு? இப்படி எல்லாம் நீங்க திட்டி என்னத்தை சாதிக்க போறீங்க? அது என்ன சொல்லுது? அதான் நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனா இருந்தா நான் எப்படி முகத்தை காட்டிட்டு வர்றேன், நீ முகத்தை காட்டி வந்து வீடியோ போடு என்று சவால் விடுதுன்னா, இப்படிப்பட்ட பெண்களை வந்து நீங்க வந்து ஏசி பேசி பரப்பி விட்டா திட்டி விட்டா இது திருந்திருன்னு எதிர்பார்க்குறீங்களா? பயந்து போகணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இதைத்தான் நம்ம சொல்றோம், மென்மேலும் நீங்க பெண்களை வளர்த்து விடுறீங்கன்னு சொல்றோம். கடைசி என்ன சொல்லுது? அதாவது நான் கமாண்ட்லாம் பார்த்துட்டு மனசு கேட்க அழைச்சிட்டு போயிடுவேன், இவங்க பேசுறதை பார்த்து எனக்கு தாங்க முடியல, எனவே தான் கமாண்ட் எடுத்து நான் பேசுறேன், நீ எவனாவது கமாண்ட் போட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன், திரும்பவும் இதை எடுத்து நான் பதிவு போடத்தான் செய்வேன் என்று திமிராக பேசுதுன்னா அந்த திமிரை வளர்த்து விடுறது யார்? இஸ்லாமிய சமுதாய மக்களை தயவு செய்து அல்லாஹ் பயந்து கொண்டு இது மாதிரி பெண்களை மென்மேலும் தவறுல போய் விழுவதற்கு காரணமாயிடாதீங்க. அவர் நேர் வழிக்கு காரணமா எது இருக்குமோ அதை செய்யுங்க. தேவையில்ல நீங்களே பரப்பாதீங்க. நாமளே அந்த பெண்ணு தன்னுடைய குறிப்பிட்ட ஐடியில பரப்புதுன்னா ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு ஒரு லட்சம் பேருக்கு போகுதுன்னா நீங்க 10 லட்சம் கோடி பேருக்கு போய் சேர்க்குறீங்க. இதுதான் திருத்தக்கூடிய முறையா?
எதை நம்ம கையாளணும்? முறையா தாவா செய்யுங்க, முறையா அணுகுங்க. தேவையில்லாம இது மாதிரி பெண்கள் வீட்டுல போய் திட்டுறதோ, அவங்க தாய் தகப்பனை வந்து ஏசுறதோ பேசுறதோ இதெல்லாம் செய்யாதீங்க. இது ஒரு படிப்படை எடுத்துக்கொள்ளுங்க. இதற்கு மேல நீங்க திருந்தாம போனீங்கன்னா மென்மேல இது மாதிரி பர்தா போட்டு பெண்கள் வரத்தான் செய்வார்கள். இது வந்து அவங்க இப்படியான வளர்ப்புல இன்னைக்கு நாட்டு சூழல் அப்படி இருக்கிறது. கலாச்சார சீரழிவு சிக்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்கள் பரதா காட்ட மாட்டாங்க, இப்படித்தான் பேசிக்கொண்டே இருப்பாங்க. நீங்க என்ன செய்வீங்க? திரும்ப திரும்ப இது மாதிரி ஒவ்வொரு பெண்ணா பரப்பி பரப்பி விட்டு எல்லா பெண்ணையும் நீங்க தூக்கி விட்டு அடுத்த கட்டத்துக்கு தான் கொண்டு போவீங்க, சினிமாவுக்கு கொண்டு போயிருவீங்க. அதை தான் அவன் செய்வான். யாரெல்லாம் இப்படி பேச்சு பொருளா ஆகுறாங்களோ அவங்கள சினிமால கூட்டு போயிடுவான். நான் பார்த்த மேல கூமா பட்டின ஒருத்தவன் இருந்தான். அவன் வந்து ஒண்ணுக்கு மெத்தவன் பிரபலப்படுத்தி விட்டான், தூக்கிட்டு போயிட்டான். அப்ப பிரபலியம் தான் இன்றைக்கு அடுத்த வாய்ப்பிற்கான காரணமா இருக்கு என்று கண்கூடாக பார்க்கும்போது நம்ம மென்மேலும் இது மாதிரி பெண்களை தூக்கி தான் விடுறோமே தவிர அவங்களுக்கு இதான் நேர வழிக்கோ அவங்க மாறி வர வேண்டும் என்றோ நம்ம வந்து ஆசைப்பட்டா அதை முறையாக கையாளுங்க. அந்த ஜமாத்து நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் இப்படி பாடுறாங்களா ஆடுறாங்களா, குறிப்பிட்ட ஜமாத்தை ஊரை சார்ந்த அந்த வாட்ஸ்அப் குடும்பத்துக்கு மட்டும் அனுப்பி இதை வெளியே அனுப்பாதீங்க. நான் நல்ல முறையில அந்த குடும்பத்துல போய் பக்குவமா நேர பெண்ணை சந்திச்சு பக்குவமா எடுத்து சொல்லுங்க என்று மட்டும் சொல்லுங்க. அப்படியான தாவா செய்யுங்க. அப்படி செஞ்சதுக்கு பின்னாலையும் இந்த பெண்ணு திருந்தலையா, அல்லாஹ்வுடைய வசனத்தை கேட்டு திருந்தலையா, அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிருங்க. தேவையில்லாம இது மாதிரி ஃபித்னாக்களுக்கு வழிவகுத்து அந்த பெண்கள் மென்மேலும் ஆவேசப்பட்டு மென்மேலும் தவறுல அதிகமா போய் சேர்வதற்கு வழிவகுத்து விடாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு தூரநோக்கு சிந்தனையோடு நாட்டு நடப்புகளை புரிந்து நடக்கக்கூடிய நல்ல மக்களாக மாறுவதற்கு அந்த பெண்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்து நேர்வழியை கொடுப்பதற்கும் அந்த பெண்கள் தன்னுடைய கற்பையும் தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்து இம்மையிலும் மறுமையிலும் நல்ல பிள்ளைகளாக மறுமையில் வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக மாறுவதற்கும் அருள் செய்வானாக. அதே போல வந்து நம்முடைய பிள்ளைகள் இது மாதிரியான தவறுல போய் விழுகாம இருக்குன்னு சொன்னா இந்த சினிமால ஆடல் பாடலை உட்கார்ந்து பாக்குறது, தாய் தகப்பை பிள்ளைய உட்கார வச்சு பாக்குறது, இது மாதிரி விஷயத்தை ஆரம்பத்திலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். நம்முடைய பிள்ளைகள் மனசுல வந்து பாட்டு பாக்குறப்ப கண்டுக்காம போறது, சிறிய பிள்ளையா இருக்குன்னு கண்டுக்காம போறது, இதெல்லாம் தான் நாளைக்கு என்ன செய்யுது பெரிய ஒரு அது நாம தாய் தகப்பனே என்ன பண்றாங்க, பிள்ளைகளுக்கு மத்தியில உட்கார்ந்து வீடியோக்களை சினிமாக்களை பார்த்து ரசிக்கும் போது அப்ப அது பெரிய தவறு இல்லை என்பதை போல பிஞ்சு உள்ளத்தில் நாம தான் நஞ்சை விதைக்கிறோம். நாளைக்கு வந்த பெண் அப்படி போயிருச்சு இப்படி போயிருச்சு நம்ம புலம்புவதன் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த தாய் தகப்பனும் பொண்ணு இப்படி ஆட வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டாங்க. நாம் எப்படி உருவாக்குறோமோ நம்மை பார்த்துதான் பிள்ளைங்க உருவாகுதுங்க. எனவே நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட சமுதாய சீரழிவை விட்டும் இஸ்லாமிய பெண்களையும் ஆண்களையும் அல்லாஹ் பாதுகாத்து இந்த சமுதாயத்திற்கு கண்ணியத்தை வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.